நட்பவி யோகிராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம வீடுகள்ல நமக்கு வந்து நல்ல பொருளாதார மேன்மை ஏன்னா மணி அட்ராக்ஷன் வீடியோஸ் தான் நிறையவே கொடுக்குறேன் ஏன்னா எல்லாமே இன்னைக்கு அதை நோக்கிய பயணமாதான் இருக்கு அப்போ வந்து நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த நோக்கி நம்ம பயணிக்கணும் நிறைய நம்ம வந்து பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா சின்ன சின்ன டெக்னிக்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க அதுல வந்து நீங்க வந்து வியாபார நிறுவனமாக இருக்கட்டும் ஒரு கடையா இருக்கட்டும் அல்லது வீட்லயே கூட ஆஹ் பெருமாள் படம் வந்து ஒரு தனி பெருமாள் மகாலட்சுமியோட இல்லாத தனி பெருமாள் போட்டோவை வடக்கு பார்த்து மாட்டுங்க வடக்கு பார்த்து மாட்டி அந்த பெருமாளுக்கு துளசி மாலை போட்டுட்டு அந்த பெருமாளுக்கு நம்ம வந்து திருப்பதியில வைக்கிற மாதிரி இந்த கழுத்துல எல்லாம் வைப்பாங்க கழுத்துல வந்து ஒரு சின்ன சந்தனம் வச்சு அது மேல ஒரு பச்சக்கரை பொருத்த ஒட்டி வச்சுட்டு துளசி மாலை போட்டுருங்க போட்டுட்டு பக்கத்துலயே ஒரு உண்டியல் வச்சுட்டு நீங்க வந்து அந்த பெருமாள் கிட்ட நல்ல பிரார்த்தனை ஒரு நெய் தீபம் ஏற்றி வீட்லையும் சரி உங்க பிஸ்னஸ் பண்ற இடத்துலயும் உங்க கடையில எங்க வேணாலும் நீங்க இதை பண்ணலாம் ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த நெய் தீபத்துல நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்க மாதிரி ஆறு கிராம்பு கொஞ்சம் பட்டை பச்சை கற்பூரம் டைமண்ட் கல்கண்டு இதெல்லாம் போட்டு ஏத்திட்டு சுத்தமான விளக்கு ஏத்திட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க இது போல பண்ணும் போது என்ன ஆகும் அப்படின்னா பெருமாள் எப்படி வந்து பெருமாள் இருக்கிற தனி பெருமாள் இருக்கிற இடத்துல திருப்பதியில் எப்படி வந்து அவர் வந்து நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்றாரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் தான் அவருக்கு அவர் நம்ம பார்க்காம ஓய்வு கொடுக்குறோம் மற்ற நேரம் முழுக்க நின்று உழைக்கிறார் உழைச்சி உழைக்கும் போது அவரை நோக்கி நிறைய நம்ம மனிதர்கள் போகிறோம் அப்போ வந்து அவர் குபேரங்கிட்ட வாங்கின கடனை அவர் எவ்வளோ பர்ஃபெக்டா புத்திசாலித்தனமாக உழைச்சி மக்களை ஜனவசியத்தை உண்டாக்கி ஜனங்க கிட்ட பணத்தை வாங்கி கடனை கட்டுறாரு இந்த ஒரு மாதிரி ஒரு வாய்ப்பு உங்க நிறுவனத்துல உங்க வீட்டுலாம் கிடைக்கும் நல்ல விஷயங்களை கொண்டு வர நிறைய மக்கள் உங்க வீடுகளுக்காகட்டும் உங்களோட பிசினஸுக்காகட்டும் வர ஆரம்பிப்பாங்க அவங்க மூலமா உங்களோட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் இப்ப உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு வரன் அமையவே மாட்டேங்குது அப்ப அந்த இடத்துல இந்த பெருமாள் போட்டோ வச்சு இந்த மாதிரி பச்சை போறோம் சந்தனம் வச்சு போறோம் வச்சு துளசி மாலை போட்டு இது போல நெய் தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணும்போது அந்த நபரை ஈர்த்து கொண்டு வருவார் இந்த பெருமாள் அது போலவே உங்களுக்கு கடன் யாராவது பணம் வாங்கிட்டு யாராவது ஏமாத்திட்டாங்களா அவங்கள வந்து கொண்டு ஈர்த்து கொண்டு வருவார் பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல நிறைய கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸ் வரணுமா அவங்கள ஈர்த்து கொண்டு வர இது போன்ற ஜனவசியத்தை உருவாக்கணும் அப்படின்னா இந்த பெருமாள் படத்தை ஒவ்வொரு வீடுகள்லையும் நீங்க டவுன்லோட் பண்ணி போட்டோவை தனி போட்டு நல்ல கோல்டன் ஃப்ரேம் வச்சு போட்டோ போட்டு வீட்டுல வைங்க கடையில வைங்க நிச்சயமா நீங்க எதிர்பார்க்குறீங்க நல்ல விஷயங்கள் நடமா நடக்க ஆரம்பிக்கும் பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல சக்சஸ் ஆவீங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி